திரு ஜே கே நாகராஜ், இங்க பாஜகவிடம் அதிமுக இருப்பது போல மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்து விட்டாரா அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்புறார். குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் முன்வைத்த விமர்சனங்கள், கூட்டணி கட்சிகள் வந்து திமுக விழுங்க பார்க்கிறது அப்படின்னு வச்ச விமர்சனத்துக்கு பதிலடியாக இதை கேட்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடும்பம் அரசால, ஒரு குடும்பம் கோடீஸ்வரராக, பல குடும்பங்கள் சிறு கோடீஸ்வரர்களாக, லட்சாதிபதியாக, முழுமையாக இந்த மது இலவசம் மூலமாக இன்றைக்கு வரைக்கும் பணத்தின் மூலமாக மக்களையும் அரசியல் கட்சிகளையும் தன் கைவசம் வைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கும் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கார்ல, 22 பஞ்சாயத்து தலைவர்கள் அமர்வதற்கு, தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அமர்வதற்கு இருக்கைகள் போடப்படவில்லை. இன்றைக்கும் தமிழகத்தில் இரட்டை குவளை முறை இருக்கிறது.
எங்கேயுமே கிடையாது.
தன்னுடைய கட்சியை தலித் கட்சின்னு சொல்ற அவர் ஒரு தலித் ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த சமுதாயத்துக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? கல்வராயன் மலைப்பகுதியில போய்
அந்த அருகதை சார், அந்த
நம்ம பேச சரவணன் நான் வரேன்.
பாருங்க. ஒரு நிமிஷம் சரவணன்,
அருகதை உங்களுக்கு இல்ல. இல்ல
இல்ல சரவணன்
இல்ல
இல்ல இல்ல,
வரேன்.
பேசி முடிங்க, விடுங்க.
அண்ணன் திருமாவளவனை
சரவணன் சரவணன் ஒரு நிமிஷம்.
இல்ல பேசி
பத்தி நீங்க
இல்ல திரு
நீங்க பேசுற
என்ன செஞ்சீங்க தலித்துகளுக்குன்னு பேசுற
சரவணன்,
பாலகுமார், அது எந்த
அருகதை
திரு சரவணன் இல்ல
நியாயம் இது?
உங்களுக்கு இல்ல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பாலவேல்
அந்த அருகதை
திரு
பேசுறப்ப எப்படி நியாயம் இது?
உங்களுக்கு இல்ல.
சரவணன், திரு சரவணன்
அதை பத்திலாம் நீங்க
பாரு, இந்த
முதற்கட்ட கருத்து தான், ஒரு நிமிஷம்
பேசக்கூடாது.
அருகதை உங்களுக்கும் கிடையாது,
இருங்க.
தலித்
திரு சரவணன், சரவணன்,
புரிஞ்சா? பேசுற நிறுத்துங்க முதல்ல.
முன்னேற்றத்தை பற்றியோ அவர்களுடைய இதை பற்றியோ
சரவணன் பேச விடுங்க,
சரவணன் ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு இந்துத்துவா
இது நாகரிகம் இல்ல,
சரவணன்,
கட்சியுடைய பிரதிநிதியாக பாஜக பேசுவதற்கு
சொல்லிட்டோம்
திரு சரவணன், திரு சரவணன்,
எந்த அருகதையும் கிடையாது.
சொல்லிட்டோம், உங்க ஊழல் தெரியும்,
இல்ல முதற்கட்ட கருத்து தான்
தயவு செய்து
திருட்டுத்தனம் தெரியும், விடுங்க.
அவர் பேசட்டும்.
இப்படிப்பட்ட தனிப்பட்டமான
ஒரு நிமிஷம் திரு நாகராஜ் இருங்க, திரு
யோகியத்தனம் பேசாதீங்க,
விமர்சனங்களை தலைவர்கள் மேல வைக்காதீங்க.
நாகராஜ் இருங்க. திரு சரவணன்,
பேச விடுங்க.
யா யா
திரு சரவணன் ஒரு நிமிஷம். முதற்கட்ட கருத்து தான் பேசி முடிட்டோம். திரு நாகராஜ், சமூக பிரச்சனைகள் குறித்து பல தளங்கள்ல தொடர்ச்சியாக sollathigaram.
பாலவேல், பாலவேல் நீங்க இது வரைக்கும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாலவேல், பாலவேல் ஒரு நிமிஷம், பாலவேல் ஒரு நிமிஷம், பாலவேல் சொல்லி முடிச்சிடறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேளுக்கோங்க. நான் ஒரு நொடி நான் சொல்றது கேளுங்க திரு நாகராஜ்.
என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க, ஒரு நிமிஷம் பேச விடுங்க.
பல சமூக பிரச்சனைகளை தொடர்ச்சியாக sollathigaram விவாதித்திருக்கிறது, பேசலாம்.
இது
இன்னைக்கு தலைப்பை ஒட்டி பேசலாம்.
தலைப்போட்டி தான் இவங்க வரைக்கும் பேசுனதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? நான் பேசுனதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
தாராளமா சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க,
அது என்ன, அதுமே அமைதியை விடுங்க, பேச விடுங்க.
பேசுங்க. நீங்க தான், உங்களுடைய நேரம் தான், உங்களுக்காக தான் நான் அவர்கிட்ட பேசி உங்களை பேச விடுறேன்.
இன்னைக்கு வந்து சரி, ஓகே, நன்றி நன்றி.
ம்
இன்னைக்கு கல்வராயன் மலை பகுதிக்குள்ள சென்று பாருங்கள், பார்வையிடுங்கள் சொல்லி முதல்வருக்கு உயர்நீதிமன்றமே வழிகாட்டுகிறது. மரக்காணத்துல கள்ளச்சாராய சாவில் இறந்தவர்கள் யார் காரணமோ அவங்கதான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கும் காரணமா இருந்திருக்கிறாங்க. வேங்கைவயல் பிரச்சனை குறித்து உங்களுக்கு தெரியும்.
ம்
திருமாவளவன் அவர்கள் ஒவ்வொரு டைமும் வெடிப்பார், பேசுவார், என்னால கொடியோடு ஏற்ற முடியலன்னு சொல்லுவார்.
ம்
அறிவாலயம் போயிட்டு வந்தாருன்னா அமைதியாயிருவார். இது தொடர்ச்சியான நடைமுறை.
கம்யூனிஸ்டுகள் கேரளாவில் எதிர்த்து எதிர்த்து போட்டியிடுவாங்க, சண்டை போடுவாங்க, ஆட்சி அமைப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அந்த 25 கோடி செஞ்ச மாயம் என்னமோ தெரியல, ரெண்டு பேரும் அவ்வளவு ஒற்றுமையோடு திமுகவுடைய அறிவாலயத்தில் காத்து கிடக்கிறார்கள். இது கம்யூனிஸ்டுடைய தளம். மறுபடியும் திமுக, மதிமுக, மக்கள் மத்தியில் மதிப்பிழந்த திமுக. என்னெல்லாம் பேசினார் வைகோ, கொஞ்சம் கொஞ்சமா பேசினாருங்க கருணாநிதி அவர்களை குறித்து, ஸ்டாலின் குறித்து. இன்னைக்கு அப்படியே அடங்கி ஒடுங்கி கைகட்டி வாய் பற்றி ஏதோ கொடுத்தா போதும் சாமி.
அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பொருந்தாதா சார்? நீங்க கடந்த காலத்துல தலைவர்கள் பேசின இல்ல இல்ல
எப்படி பொருந்தும்? நாங்க அது மாதிரி பேசலையே, நாங்க சண்டை போடுவோம்.
உலகத்திலேயே ஊழல் கட்சி.
ஒரு நிமிஷம், கடந்த காலத்துல தலைவர்கள் பேசின பேச்சுக்களை தான் எடுத்துக்கணும்னா அது மற்ற கூட்டணிகளுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பொருந்தாதா?
இல்ல பேசி
அமித்ஷா என்னெல்லாம் பேசினாரு?
சார், நீங்க வாரிசு அரசியல எதிர்த்து வெளியே வந்தீங்க.
ஒரு நிமிஷம் சரவணன்.
அதே உங்களுடைய வாரிச மதிமுக உங்களை வாரிச இன்னைக்கு என்னாச்சு?
ம்
மல்லை சத்திய நிலைமை என்னாச்சு? இல்ல கணேசமூர்த்தி இங்கு மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டார், அவர் நிலைமை என்னாச்சு? மக்களை பத்தியோ உங்க தொண்டர்கள் பத்தியோ கவலைப்படாம உங்க கட்சிக்காக, உங்க குடும்ப நலனுக்காக நான் தான் சொன்னேன், நீங்க இந்த மக்களை மது மூலமாக, இலவசம் மூலமாக, ஆசையை தூண்டி, சதுரங்க வேட்டை மூலமாக நீங்க ஆசையை தூண்டி நீங்க வந்து இழுக்கிறீங்க.
ம் ம்
அது மட்டும் இல்ல, இப்ப அதிமுக எடப்பாடி அவர்கள் பேசியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு திமுக இருக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜி 472 நாள்,
ம் அவர் அமைச்சர் இல்லை சார், முன்னாள் அமைச்சர்.
இல்லை முன்னாள் அமைச்சர் தான், 472 நாள் சிறையில வச்சிருந்தார்.
ம் ம்
சிறையில அமைச்சராக வச்சிருந்தது திமுக. ஆனா என்ன பேசினார் ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னாடி? அவர் அண்ணா திமுக இருந்தப்போ என்ன பேசினாரு?
ம்
எவ்வளவு கேவலமா விமர்சிச்சாரு, எவ்வளவு ஊழல் பத்தி சொன்னாரு.
ம்
சரி, அமைச்சர் முத்துசாமியிலிருந்து நீங்க எடுத்துக்கங்க, ரகுபதி அமைச்சர் ரகுபதியிலிருந்து இல்ல
ம் சார், நீங்க இப்ப கடந்த கால விமர்சனங்களை பத்தி பேசலாம்னா தாராளமா பேசலாம்.
சப்ஜெக்டுக்கு வர சொல்லுங்க, அப்புறம் அதுக்கப்புறம் எதையும் பேச
இல்லைங்க, அதான் சொல்றேன், இவங்க கட்சிகளை
முன்னாள் தமிழ்நாடு பாஜக தலைவர் அதிமுக பொதுச் செயலாளரை, எதிர்க்கட்சி தலைவரை எவ்வளவு கடுமையா விமர்சிச்சாரு அப்படிங்கிறது கூட பேசலாம். இன்னைக்கு ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கீங்க.
அண்ணாமலை பேசுனதை பேச சொல்லுங்க.
சார் கூட்டணியில இருக்கிறோம்.
ஆ
கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி அப்படிங்கிற கான்செப்ட்ல நாங்க தெளிவா சொல்லிட்டோம்.
ம்
கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறுன்னு சொல்லியாச்சு.
ம்
இதே திமுக எங்களுடைய கூட்டணியில் இருந்தது.
ம்
ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு கூட்டணி மூலமாக ஆட்சி அமைத்தது, ஆட்சியில் இருந்தார்கள், எங்களோட ஆட்சியில் அவர்கள் பயணம் செய்தார்கள்.
ம்
ஆனா எங்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது? இந்த நாட்டை வலிமைப்படுத்துவதாக இருந்தது.
ம்
திமுக நோக்கம் அதுவா இருந்ததா? 18 ஆண்டு காலமாக Congress உடைய கூட்டணியில் இருந்தவர்கள், அந்த ஆட்சியை தாங்கி பிடித்தவர்கள் இன்றைக்கும் சமூக நீதி குறித்து பேசுறாங்க, இன்னைக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து பேசுறாங்க.
ம்
அவர் சொன்னாரு, பொருளாதாரத்துல இந்தியாவுடைய வளர்ச்சி உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறது.
ம்
நீங்க கல்லூரியில முதல் மாணவனாக இருந்தவன வகுப்புல முதல் மாணவனை மாத்தி கொண்டு வந்திருக்கீங்க நீங்க.
ம்
அந்த அளவுக்கு உங்களுடைய மோசமான நிலைமை தமிழ்நாட்டை மாத்தி இருக்கிறது.
ம்
நீங்க கோயம்புத்தூர், திருப்பூர் செல்ஃப் டெவலப்டு, உங்களால ஒண்ணும் நடக்கல. நீ கோயம்புத்தூர்ல ஒரு நாள் பகல்ல பயணம் செஞ்சு பாருங்க
அது மத்திய அரசு கொடுத்த ரிப்போர்ட் தானே சார்? பொருளாதார வளர்ச்சி மத்திய புள்ளியியல் துறை கொடுத்த ரிப்போர்ட் தானே?
சார். அதுதான் சொல்றேன் சார், அதுக்கு திமுக மட்டும் பெருமை கொள்ள சொல்ல முடியாதுங்கிறேன்.
ஆ
தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி, மக்களுடைய உழைப்பு என்ன செஞ்சது திமுக?
ஆமா.
சும்மா ஜோக்கெல்லாம் அடிக்க சொல்றீங்க.
வடநாட்டிலிருந்து வந்து இங்க வேலை செய்யற அளவுக்கு மனித வளத்தை கெடுத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அது மதுவால் கெடுத்தது சார்.
இல்ல எனக்கு புரியல சார்.
2008ல மின்சாரம் இல்ல சார்.
பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்தும் அங்க பொருளாதார வளர்ச்சி குறைவா இருக்குங்கிற ரிப்போர்ட்டையும் மத்திய அரசு கொடுக்குது. அங்கிருந்து இங்க வந்து வேலை செய்யற அளவுக்கு தமிழ்நாடு இருக்குன்ற குற்றச்சாட்டையும் சொல்றீங்க. ஆனா தமிழ்நாடு தான் பொருளாதார வளர்ச்சியிலும் முன்னாடி இருக்கு. குழப்பமா இருக்கே சார்.
சார், தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பவர்கள்,
ம்
கரெக்ட்.
ம்
அதனாலதான் பாஜகவை உள்ளே விட மாட்டாங்க
தமிழ்நாட்டு மக்கள் கல்வியில் சிறந்தவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை கண்டுபிடித்தவர்கள்.
ஒரு நிமிஷம் முடிச்சுட்டோம். ம்
இதெல்லாம் தமிழர்கள். திமுகவுடைய பெருமை அல்ல.
ம்
திமுக கெடுத்து குட்டிச்சவராக்கியதுன்னு சொல்றேன் நானு.
ம்
கனிம வளத்தை கொள்ளையடித்தது, கனிம வளத்தை திருடியது தன் குடும்ப நலனுக்காக, அதான் சொல்றேன் நானு.
ம் நான் வரேன் சார்.
இன்னும் சொல்றேன் சார், கோயம்புத்தூர்ல ஒரு காரியத்தை சொல்ல சொல்லுங்க திமுக பண்ணேன்னு சொல்லி.
ம்
திருப்பூர்ல வந்து இந்த நொய்யல் இருக்கு, எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்கு.
ம்
ஓரத்து பழைய மனை எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்கிறது.
ம் திரு நாகராஜ், நம்ம இல்ல நீங்க கடந்த இல்ல நீங்க பரப்புரை இல்ல பரப்புரை கருத்துக்களை சொல்லுங்க, கடந்த கால வரலாறுகளை சொல்லுங்க.
இன்னைக்கு வரைக்கும் சாயக்கழிவுக்கு பிரச்சனை கிடைக்கல. இல்ல சார், என்ன செஞ்சது? பரப்புரை இல்ல சார். அவர் சொன்னார் இல்ல, நான் தாங்க சொல்றேன்.
அது எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு நேரம் கொடுக்கிறேன், உரிமை இருக்கு. ஆனா இன்னைக்கு தலைப்பை ஒட்டி கூட்டணி கட்சிகள் மீதான விமர்சனத்தை எதிர்க்கட்சி தலைவர் முன்வைக்கிறார் என்று சொன்னால் அதிமுக பாஜக இடையிலான இருக்கிற சிக்கலை போல அந்த ஒரு சூழலை போலத்தான் இங்க திமுக கட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்ல வராரா அப்படிங்கிறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
பொருளாதாரம் குறித்து மிஸ்டர் பாலவேல், நீங்க பொருளாதாரம் குறித்து சரவணன் பேசினப்ப கேட்டு இருந்தீங்கல்ல, நான் அதுக்கு பதில் சொல்லுமா வேண்டாமா?
ம் நீங்க பேசினதுக்கும் நான் அனுமதிச்சேன் திரு நாகராஜ்.
அதான் சொல்றேன், என்ன காரணம்னு சொல்றேன்.
இல்ல நீங்க பேசினதுக்கும் நான் அனுமதிச்சேன், திரு சத்யன் பேசுறதுக்கும் அனுமதிக்கிறேன்.
அதுக்கு திமுகவுடைய பெருமை கொள்ள தேவையில்லை.
ம் சரி, ஓகே, அதை சொல்லிட்டீங்களே, அவர் பதில் சொல்லட்டும்.
திமுக பெருமை கொள்ள தேவையில்லைங்கிற நான்.
ம்
திமுக பெருமை கொள்ள தேவையில்லை ஒன்று.
சரி, ஓகே. ம்
ரெண்டாவது, கட்சிகளை கபலீகரம் செய்கிறது உண்மைங்கிறத நான் இப்ப சொல்றேன். அதிமுகவில் இருந்த பல அமைச்சர்கள் இன்னைக்கு திமுகவில் ஐக்கியமாக இருக்கார்கள்.
ம்
எந்த ஒரு நெஞ்சுறுதி மற்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். கொள்கைங்கிறாங்க, கொள்கை உள்ள கட்சின்னு சொல்றீங்க, கோட்பாடு உள்ள கட்சின்னு சொல்றீங்க.
ம் ம்
உங்களுக்கு நேர் எதிர் கொள்கையுடைய அதிமுகவிலிருந்து கொண்டு வந்து நீங்க அமைச்சராக்கி இருக்கிறீங்க.
ம்
முக்கியமான 12 அமைச்சர்கள் அவங்க அதிமுக கொடுத்திருக்கிறீங்க.
ம்
அப்புறம் என்ன இருக்கிறது உங்ககிட்ட? எங்களது உங்களுக்கு கொள்கை எங்க ஜெயிச்சது?
ம்
என்ன உங்களுடைய சித்தாந்தம் என்ன ஆனது?
ம் திமுக இருந்து வந்த மூத்த தலைவர்கள் இப்ப பாஜகவுல பொறுப்புல இல்லையா சார்?
சோ எல்லாமே உங்களுக்கு வந்து மக்களை எப்படி
துணைத் தலைவர் அப்படின்ற பொறுப்புல எல்லாம் திமுக இருந்து வந்த தலைவர்கள்லாம் இல்லையா?
அதிமுகல இருந்து.
சார்?
அதிமுக இருந்து திமுக இருந்துலாம்.
சார், ஒரு கட்சியில அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சியில தமிழ்நாட்டுல கொள்கை ஈர்க்கப்பட்டு வருவது என்பது வேறு.
ம் ம்
ஆனால் அதிகாரத்தில் இருக்கிற கட்சியில பணத்தையும் பதவியையும் தேடி வருவது என்பது வேறு.
சரி.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு சார்.
ம்
வர்றவங்கள பாஜகவுக்கு வர்றவங்களை பதவியில் அமர்த்தி வச்சுக்கிறோம்.
ம்
ஆனால் உடனடியாக தூக்கி பதவியை கொடுக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி அல்ல.
ம்
ஊழலற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ஆமா.
ஆனால் வந்த அமைச்சர்கள் செய்த ஊழல் எத்தனைங்கிற கேட்கிறதான் கேட்கிறேன்.
சரி, ஓகே,
செந்தில் பாலாஜி செய்த ஊழலுக்காக நீங்கள் சிறையில வச்சார் மந்திரியா வச்சிருந்தீங்க.
சரி, பேசுவோம் திரு நாகராஜ்.
இதுவா திமுகவின் லட்சணம் கேட்கிறேன் நான்.
முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். திரு ஜென்ராமனுடைய கருத்து மட்டும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒரே இல்ல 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 இல்லைங்க, திமுகவை பத்தி ஒரே 10 செகண்ட்ஸ், 10 செகண்ட்ஸ், ஒரே நிமிஷம் இருங்க.
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் திரு சரவணன்.
இல்ல பேசலாம்.
திரு ஜென்ராம் காத்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அவருக்கு இருக்கட்டுங்க.
அவருடைய முதற்கட்ட கருத்து வாங்கிட்டு நான் வரேன்.
திமுகவை பத்தி சார் ஒரே நிமிஷம், தரக்குறைவாக விமர்சனம் செய்தார்.
நான் வரேன், வரேன், பேசுவோம்.
இன்னைக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு 10 செகண்ட்ஸ் ப்ளீஸ்.
சரி, நான் நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க சரவணன், நான் வரேன்.
திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் வச்சிருக்காரு.
இல்ல வரேன் திரு சரவணன், திரு சரவணன் நான் வரேன், நீங்க பதில் சொல்லுங்க.
ஓட்டுகளை திருடி எலெக்ஷன் கமிஷன் மூலமாக ஓட்டுகளை திருடிதான் மோடி பிரதமராக அமர்ந்திருக்கிறார்னு சொல்லி பிரஸ் கான்பரன்ஸ் கொடுத்திருக்காரு.
சரி, பேசுவோம் பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம், பேசலாம்.
ஓட்டுகளை திருடி ஆட்சிக்கு வந்த கட்சி பாஜக.
சரவணன் நான் வரேன், பேசுவோம் பேசுவோம்.
உங்களுக்கு எல்லாம் வேற எதை பத்தியும் பேச அருகதையே கிடையாது.
திரு ஜென்ராம் பேசலாம். சரவணன் பேச.